இந்திய ஆன்மீக மரபில் சக்தி வழிபாடு மிகவும் சிறப்பானதாக கருதப்படுகிறது. இறைவனின் தெய்வீக சக்தி பெண்ணுருவமாக வெளிப்பட்டு உலகை காக்கும் கதைகள் புராணங்களில் நிறைய வருகின்றன. அந்த வகையில் சக்தியின் அஷ்ட மாத்திரைகள் மிகவும் புகழ்பெற்றவை. அவற்றில் வராகி அம்மன் ஒரு தனித்துவமான சக்தியாக விளங்குகிறாள். வராகி அம்மனின் உருவம் மிகவும் விசித்திரமானது. அவள் பன்றி முகத்துடன் சிவப்பு நிற உடலுடன் வீர சக்தி மிக்கவளாக வர்ணிக்கப்படுகிறாள். அவளது கைகளில் சங்கு, சக்கரம், வாள், தண்டம் போன்ற ஆயுதங்கள் இருக்கின்றன. அவள் ஏறி செல்லும் வாகனம் எருமை. இதன் அர்த்தம் என்னன்னா, பூமியை காக்கும் தாய் என்றும் தீய சக்திகளை அழிக்கும் கருணைமிகு அம்மன் என்று அர்த்தம். புராண கதையின்படி வராகி அம்மன் விஷ்ணுவின் அவதாரம்னு சொல்றாங்க. பூர்வ காலத்துல ஹிரண்யாக்ஷன் என்னும் அசுரன் தனது சக்தியால் பூமாதேவி கடலின் அடியில் மூழ்கடித்தாள். அப்போது தேவர்கள் உடனே விஷ்ணுவை நாடினார். விஷ்ணு வராக அவதாரம் எடுத்தார். பன்றி முகத்துடன் கடலில் பாய்ந்து பூமியை தனது தந்தத்தில் தூக்கி மேலே கொண்டு வந்தார். கடுமையான யுத்தத்தில் ஹிரண்யாக்ஷனை வென்று அழித்தார். இந்த சமயத்துல பூமியை பாதுகாக்கும் ஒரு தனி சக்தி தேவைப்படுவதாக விஷ்ணு உணர்ந்தார். அந்த சக்தி வராகி அம்மன். விஷ்ணுவின் சக்தியாக அவள் தோன்றி உலகத்தை காக்கும் பணியை ஏற்றாள். இன்னொரு புராண கதையில ரக்தபீஜன் என்னும் அசுரன் மிகவும் வலிமை மிக்கவன். அவன் மீது யாராவது ஆயுதம் பயன்படுத்தினால் அவன் ரத்தம் தரையில் விழும். அந்த ரத்தத்திலிருந்து நூற்றுக்கணக்கான அசுரர்கள் தோன்றுவார்கள். இதனால் அவனை யாராலும் வெல்ல முடியவில்லை. ரக்தபீஜன் தனது படையுடன் தேவர்களை தாக்கினான். இமயமலை, கைலாசம், தேவலோகங்கள் அனைத்தும் அசுரர்களால் அச்சுறுத்தப்பட்டன. தேவர்கள் உடனே பார்வதி தேவியை வேண்டினர். பார்வதி தேவியின் முகம் சிவந்து அவள் கோபம் வெடித்து அவளிடமிருந்த 8 அஷ்ட மாத்திரிகைகள் தோன்றினர். ஒவ்வொருவரும் ஒரு தெய்வத்தின் சக்தியாக தோன்றினர். அந்த 8 மாத்திரிகைகளில் மிகவும் வலிமை மிக்கவளாக வராகி அம்மன் தோன்றினாள். வராகி அம்மனின் உருவம் புராணங்களில் சிறப்பாக வர்ணிக்கப்படுகிறது. அவளது முகம் பன்றியின் முகமாக இருக்கிறது. இது அறிவும் ஆழமும் காட்டுகிறது. உடல் முழுவதும் சிவப்பு நிறத்தில் ஒளிரும். அது சக்தி, வீரியம், கோபம் ஆகியவற்றை குறிக்கிறது. அவளுக்கு 4 கைகள் உள்ளன. அவற்றில் சங்கு, சக்கரம், வாள், தண்டம் ஆகியவை இருக்கின்றன. அவள் எருமையை வாகனமாக கொண்டிருக்கிறாள். இந்த உருவமே அசுரர்களுக்கு பயத்தை ஏற்படுத்துகிறது. இந்த அஷ்ட மாத்திரைகள் தோன்றியதும் அசுரர்களுக்கும் தேவர்களுக்கும் இடையே பெரிய யுத்தம் தொடங்கியது. அந்த யுத்தத்தில் வராகி அம்மன் தனது வீரத்தை வெளிப்படுத்தினாள். ரத்த பீஜனை வெல்லும் வேலை மிகவும் கடினமானது. அவன் ரத்தம் விழுந்த இடமெல்லாம் அசுரர்கள் தோன்றினர். ஆனால் வராகி அம்மன் தன் தெய்வீக சக்தியால் ரத்த பீஜனின் ரத்தம் தரையில் கீழே விழாமல் அதனை தானே குடித்தாள். இதனால் அசுரர்கள் பிறக்கவில்லை. அசுரர்கள் ஆயிரக்கணக்கில் போராடினாலும் வராகி அம்மன் தன் கோப கண்ணால் அவர்களை சாம்பலாக்கினாள். சாமுண்டி மற்றும் வராகி இணைந்து போரிட்டனர். ஒருபுறம் சாமுண்டி தனது கொடுமையான சிரிப்பால் அசுரர்களை பயமுறுத்தினாள். மறுபுறம் வராகி தனது ஆயுதங்களால் சக்தபீஜனின் உடலை சிதைத்தாள். இறுதியில் அந்த அசுரனை முற்றிலும் அழித்தாள்.
ஆனால் வராகி அம்மன் தன் தெய்வீக சக்தியால் ரத்த பீஜனின் ரத்தம் தரையில் விழாமல் அதை தானே குடித்தாள். இதனால் அசுரர்கள் பிறக்கவில்லை. அசுரர்கள் ஆயிரக்கணக்கில் போராடினாலும் வராகி அம்மன் தன் கோப கண்ணால் அவர்களை சாம்பலாக்கினாள். சாமுண்டி மற்றும் வராகி இணைந்து போரிட்டனர். ஒருபுறம் சாமுண்டி தன் கொடுமையான சிரிப்பால் அசுரர்களை பயமுறுத்தினாள். மறுபுறம் வராகி தனது ஆயுதங்களால் ரத்த பீஜனின் உடலை சிதைத்தாள். இறுதியில் அந்த அசுரனை முற்றிலும் அழித்தாள். ரத்த பீஜன் அழிந்த பின் தேவர்கள் அனைவரும் வராகி அம்மனை வணங்கினார்கள். அம்மா, உன் அருளால் எங்கள் உயிர் காத்தது. இனி உலகம் எப்போதும் உன்னை வணங்க வேண்டும் என்று வேண்டினர். வராகி அம்மன் புன்னையுடன் அருளினாள். என்னை உண்மையான பக்தியுடன் வழிபடுவோர் எந்த காலத்திலும் தீமையால் பாதிக்கப்பட மாட்டார்கள். வாழ்க்கையில் அமைதியும் வளமும் ஏற்படும். இந்த கதைக்கு பிறகு உலகின் பல இடங்களில் வராகி அம்மனை வழிபடத் தொடங்கினார். குறிப்பாக தமிழ்நாட்டில் காஞ்சிபுரம், மதுரை, திருச்சி, திருநெல்வேலி, கேரள எல்லைப் பகுதிகளில் வராகி அம்மன் ஆலயங்கள் உள்ளன. பக்தர்கள் பெரும்பாலும் அமாவாசை, பௌர்ணமி நாட்களில் அவரை வழிபடுகிறார்கள். காணிக்கையாக எலுமிச்சை, வெற்றிலை, பூக்கள், சிவப்பு நிற வற்றல்கள் சமர்ப்பிக்கப்படுகின்றன. சித்தர்கள், யோகிகள் வராகி அம்மனை தியானத்தில் பார்த்ததாகவும் இரவு நேரங்களில் அவள் பக்தர்களை காப்பாற்றுவதாகவும் நம்பிக்கை உள்ளது. வராகி அம்மனின் கதை ஒரு புராண கதை மட்டுமல்ல. தீமை எவ்வளவு வலிமையானதாக இருந்தாலும் தெய்வீக சக்தி முன் அது அழிந்தே தீரும். வராகி அம்மன் குடும்பத்தை காக்கும் தாய் சக்தி. அவளது பன்றி முகம் உழைப்பின் சின்னம், சிவப்பு நிறம் வீரம் மற்றும் உயிர்ப்பின் அடையாளம். பக்தியுடன் அவளை நினைக்கும் போது பாவங்கள் கரையும், மனதில் வீரியமும் தன்னம்பிக்கையும் தோன்றும். இன்றும் பலர் ரகசியமாக வராகி அம்மனை வழிபடுகிறார்கள். கிராம தெய்வமாகவும் குடும்ப காவல் தெய்வமாகவும் அவள் கருதப்படுகிறாள். சில இடங்களில் வராகி அம்மன் ரகசிய யாகங்களில், சித்தர்களின் பூஜைகளில் முக்கியமாக வழிபடுகிறார்கள். இரவில் வீடு திரும்பும் மக்களை காக்கும் தாயாக வராகி இருக்கிறாள் என்று மக்கள் நம்புகின்றனர். தீமை எவ்வளவு வலிமையாக இருந்தாலும் தெய்வீக சக்தி முன் அது அழிகிறது. பக்தியுடன் அவளை வழிபட்டால் வாழ்க்கையின் அனைத்து தடைகளும் நீங்கும். வராகி அம்மன் சக்தியின் வெளிப்பாடு மட்டுமல்ல, உலகை தாங்கும் அன்னையின் உருவம். அவளை நினைத்து வணங்கினால் அமைதி, ஆரோக்கியம் பெறுவார்கள்.